ஒன்டாரியோ மாநிலம் பிரம்டனில் வசிக்கும் அபட்டா கார்டன் தனது கணவர் மற்றும் பேர குழந்தைகளுடன் ஜமைக்கா செல்ல முயன்ற போது தேவையான ஆவணங்கள் இல்லாததால் விமானத்தில் ஏற அனுமதி மறுக்கப்பட்டது. திருமண நிகழ்வில் பங்கேற்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட இந்த பயணத்தில் பேர குழந்தைகளுக்கான பெற்றோர் அனுமதி கடிதம் இல்லாதது காரணமாக நால்வரும் ஒன்டாரியோவிலேயே தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஏற்கனவே கார்டனின் மகள் திருமண குழுவில் இருப்பதால் ஜமைக்கா சென்றிருந்த நிலையில் விமான நிலையத்தில் ஏற்பட்ட இந்த திடீர் சிக்கல் குடும்பத்தை மனமுடைந்ததாக்கியது. பயணம் தடைப்பட்டதுடன் செலுத்தப்பட்ட பெரிய தொகை வீணானதாக கார்டன் தெரிவித்தார். இந்த விவகாரம் தொடர்பாக ஏர் டிரான்சிட் நிறுவனம் பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர் இல்லாமல் சிறார்கள் பயணம் செய்யும் போது பெற்றோர் அனுமதி கடிதம் கட்டாயம் எனவும் அது இல்லாததால் விமானத்தில் ஏற அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் விளக்கம் அளித்துள்ளது. இதனால் பணம் திரும்ப செலுத்த முடியாது என்றும் நிறுவனம் கூறியுள்ளது. பயண நிபுணர்கள் சிறார்களுடன் வெளிநாடு செல்லும் போது கடவுச்சீட்டு, பிறப்பு சான்றிதழ், பெற்றோர் அனுமதி கடிதம், உறவு சான்றுகள் மற்றும் காவல் ஆவணங்கள் அவசியம் என வலியுறுத்துகின்றனர். இந்த சம்பவம் பேர குழந்தைகளுடன் பயணம் செய்யும் பாட்டி தாத்தாக்களுக்கு முன்கூட்டியே அனைத்து ஆவணங்களையும் சரிபார்த்து தயாராக வைத்திருக்க வேண்டும் என்ற முக்கிய எச்சரிக்கையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.